தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயனுடைய கூட்டத்தில் தான் சென்று ஆனா இன்னும் அவரு சந்திக்காதது எந்த ஒரு வருத்தமா இருக்கு சந்திக்காத வருத்தங்கறத தாண்டி அவரு ஸ்டார்டிங்லயே சொல்லிட்டாருனா மாசமா இருக்கிறவங்களும் சரி குழந்தைய வச்சிருக்கிறவங்களும் சரி வயசானவங்களும் சரி மாநாட்டுக்கு தயவு செஞ்சு வர வேண்டாம் என்னைக்கா இருந்தாலும் நான் அரசியலுக்கு வந்துட்டேன்னா உங்களுக்கு கம்பல்சரி எல்லா நல்லதும் நான் பண்ணுவேன் அப்படிங்கறத அவர் ஆப்பன் முன்னாடியே சொல்லிட்டாரு சரிங்களா அவரை பாக்கணும்ன்ற ஒரு ஆசை ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து குழந்தைங்களுக்கு எந்த குழந்தைக்குமே அவரை பிடிக்காம இருந்ததே சரிங்களா எல்லா குழந்தைங்களும் மேக்சிமம் வந்து அவரை ஆக்டரா பார்க்குறத தாண்டி ஒரு அப்படி சொல்றது போல் கூட வச்சுக்கலாம் சொல்றேன் ரொம்ப பிடிக்கும் சில பல பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்காகவே கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு இருந்திருப்பாங்க அப்படிதான் நானும் குடிக்கணும் என் பையன் அவளும் ஆசைப்பட்டான் பாக்கணும் பாக்கணும் ஒரு தாட்டி வாமாமா ஒரு டைம் சொல்லி கூட்டிட்டு போனா ஆனா அவர் மேல நான் குறை சொல்ல மாட்டேன் ஒப்பனா நான் சொல்றேன் யார் எப்படி எடுத்துக்கிறாங்களோ எனக்கு தெரியாது